டப்பா அருணா காலி பண்ணாம விட மாட்டாங்க போல இருக்கு. இன்னைக்கு வந்து டாஸ்க் வந்து ஒன்று நடக்குது. காலையிலே வந்து பிக் பாஸ் ஒரு க்ளூவே கொடுத்துட்டாரு, எழு வேலைக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரன் படத்துல இருந்து சாங்கையும் போட்டு விட்டாரு. கண்டிப்பா இன்னைக்கு ஏதோ ஒரு டாஸ்க் வந்து பயங்கரமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நடக்கிற கலவரத்தை வச்சு வந்து பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுத்துருக்காரு. லேபர் விசஸ் ஒர்க்கர் அப்படின்ற மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா அருண்லாம் வந்து ஒர்க்கரா இருக்காருன்னு நினைக்கிறேன். அவங்க ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. எங்களை முத்துக்குமரன் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு பாஸ் மாதிரி இருக்காங்க. இதுல வந்து ரூல்ஸ்ல எது இருக்கோ அதை வந்து கண்டிப்பா முத்துக்குமரன் அவர்கள் ஃபாலோ பண்ணுவாரு. இதை நான் கேட்க முடியாது, என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து தேவையில்லாத பிரச்சனைக்கு வந்து டப்பா அருண் உள்ள குதிக்கிறாரு. அதனால வந்து முத்துக்கும் கோவம் வந்துடுது. இவர் ட்விஸ்டர், இவர் ப்ரொவோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தேவையில்லாம வந்து ஒருத்தவங்களை வந்து பேசிட்டு இருக்கவன் பா பா பான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ட்ரிகர் பண்ண அதுலேயே வந்து முத்துக்குமரன் அமைதியாக தான் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸ்ட்ரீம் போயிட்டு போட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டானுங்க. அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டிங் போங் அப்படின்ற மாதிரி. இனிமேல் யாராலையும் வந்து அருணை வந்து காப்பாற்றவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு டாஸ்க் நடந்தாலும், வீட்டுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடந்தாலோ, ஒரு பிரச்சனைகள் நடந்தாலோ என்ன சொல்றாங்கன்னு அதை கேட்டு அப்சர்வ் பண்ணிட்டு இவனோட வாதத்தை வைக்கணும். இவனா ஒன்று பைத்தியக்காரனாட்டா கத்திக்கிட்டு தேவையில்லாம பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகிட்டு மற்றவங்களையும் ப்ரொவோக் பண்ணிட்டு, இது ஒருத்தர் ரெண்டு பேர்த்திட்ட பிரச்சனை கிடையாது. மஞ்சரிட்ட பிரச்சனை பண்ணாப்ல, இந்த சௌந்தர்யாட்ட பிரச்சனை பண்ணாப்ல, முத்துக்குமரன்ட்ட பிரச்சனை பண்ணாப்ல, இப்போ தீபக்கிட்ட பிரச்சனை பண்ணி தீபக் வந்து அழுதுகிட்டு இருக்காரு. அதான் அந்த விஜய் டிவி ப்ராடக்ட் எல்லாம் நம்பவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அருண் விசஸ் முத்து இவங்க ரெண்டு பேர் ஃபைட் நடக்குதுல்ல, இது யார் பக்கம் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.